Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கால் கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க, திருநெல்வேலி ஸ்பெஷல் அல்வா ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கால் கிலோ அல்வா கடையில் வாங்கினாலே முந்நூறுபாலேருந்து நானூறுரூபா சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட ஒரு நூறு கிராம் அளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க, அரை கிலோ வரைக்கும் அல்வா தாராளமாக செய்யலாம். அதுவும் சுட சுட செஞ்சு வீட்டில் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாக வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய அல்வா ரெசிபிங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரி அல்வா ஃபஸ்ட்டு டைம் செய்யும் போதே ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் பர்ஃபெக்டான திருநெல்வேலி அல்வா செய்யலாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். கடையில் வாங்கின மாவு, வீட்டில் வாங்கின மாவு எது வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மூணு கப் அளவு தண்ணி சேர்த்து மாவை வந்து கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திங்கன்னா குறைஞ்சது அஞ்சு கப் அளவு தண்ணி தேவைப்படும். இதில் மூணு கப் அளவு தண்ணி ஊற்றி மாவை முதல்ல நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், துளி கூட கெட்டியே இல்லாமல் ஒரு விஸ்க் இருந்ததுனாலும் வச்சு கரைச்சிக்கோங்க. அல்வாக்கு கலர் கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு கேரமல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ஒரு அகலமான கடாயில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரிக்கிட்டே இருந்திங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு தேன் கலருக்கு வருங்க. அந்த கலர் தான் நம்ம வந்து அல்வாக்கு கலர் கொடுக்க போகிறோம். வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்க்க போகிறதில்ல. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரைய கரைய கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு எல்லோயிஷ் கலரில், ஒரு டார்க் எல்லோ கலரில் மாற ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். சர்க்கரை பாகு வந்து கெட்டியாயிராமல் பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு பேனில் வந்து ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அல்வா செய்கிறதுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமானோடனே முந்திரி பருப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. முந்திரி பருப்பு வறுத்தது போக மீதம் இருக்கிற நெய்யில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு சேர்க்கும் போது அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். மாவு சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருங்க. இல்லைன்னா மாவு வந்து சட்டுன்னு கெட்டியாயிரும். ஆல்ரெடி நம்ம மூணு கப் அளவு தண்ணி சேர்த்து மாவை வந்து கரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா மாவு வந்து கெட்டிப்படாமல் நல்லா ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. இப்போ பாருங்கள், மாவு ஓரளவுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரமில்ல சேர்த்துடலாம்.
இது சேர்க்கும்போது கையிலெல்லாம் லைட்டாக தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்துட்டு கவனமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து லைட் எல்லோ கலர் எடுத்துருக்கிறேன். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா ரொம்ப டார்க் ஆகிடும். அல்வாவோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வரும்போதே நீங்கள் ஸ்டவ்வில் இருந்து இறக்கி வச்சுருங்க. இப்போ கேரமலை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். கலர கலர லைட்டாக லம்ஸ் விட ஆரம்பிக்கும். அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஃபுல்லாக எடுத்த உடனே மொத்தமாக சேர்த்துற வேண்டாம். முதல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன், அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டே வந்திங்கன்னா அல்வாவோட கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னுமே கொஞ்சம் கெட்டியாயிட்டு வர டைமில் மீதம் இருக்கிற சர்க்கரையை சேர்த்துடலாம். ஓவராலாக இதுக்கு வந்து ரெண்டரை கப் அளவு சர்க்கரை தேவைப்படுங்க. ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திங்கன்னா ரெண்டரை கப் அளவு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். அரை கப்பில் வந்து கேரமல் ரெடி பண்ணிட்டோம். மீதம் இருக்கிற ரெண்டு கப் அளவு சர்க்கரையை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இலக்கம் விட்டு வரும். அதாவது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட விட இன்னுமே கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வருங்க. சர்க்கரையும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. ஓவராலாக இந்த அல்வா செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வர்ற டைமில் ஏலக்காய் ஒரு அஞ்சாறு ஏலக்காவை உணுக்கி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கிட்டு நல்லா கலரி விட்டுடலாம். கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். கலர்றதுக்கு விஸ்கி யூஸ் பண்ணிங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் கூட கெட்டிப்படாமல் நல்லா ஸ்மூத்தாக ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகி வரும். பாருங்கள், கடாயில் ஓரளவுக்கு ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னுமே கொஞ்சம் நல்லா கெட்டியாகி திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு செய்திங்கன்னா சட்டுன்னு செய்திடலாம். இப்போ அல்வா வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் எல்லா பக்கமும் நல்லா திரண்டு ஒரு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. கலரும் பாருங்கள், ரொம்ப டார்க்காக இல்லாமல் ஒரு பர்ஃபெக்டான அல்வா கலருக்கு இருக்குது. கடாயில் இந்த அளவுக்கு நல்லா ஒட்டாமல் வரணும். எல்லா பக்கமும் சுற்றி விட்டிங்கன்னா நல்லா ஒரே மாதிரி திரண்டு வரணும். இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். ஓவராலாக இதுக்கு ஏழுலேருந்து எட்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்குறேங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவு நெய் இருக்கும். கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கிற நெய்யெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு திரும்ப ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா கலரி விடுங்க.
பாருங்கள், கரண்டியில் வச்சு கலரும் போது அல்வா நல்லா சுற்றி ஒரே மாதிரி பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான திருநெல்வேலி அல்வாங்க. நம்ம வீட்லேயே ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே செய்து முடிச்சிட்டோம். இந்த அல்வாவை நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா குறைஞ்சது ஐநூறுரூபா வரைக்கும் செலவாகுங்க. நம்ம வீட்லேயே செய்யும்போது குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கும். அதே நேரம் இதோட விலையும் பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூவா இருந்தால் போதுங்க. ஒரு அரை கிலோ அல்வா வரைக்கும் தாராளமாக செய்திடலாம். இந்த டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய திருநெல்வேலி அல்வா ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.